என் பேர் N.S. Nithya. பப்பீஸ்லாம் நைட் நேரத்தில் பயங்கரமாக குலைக்குது. எல்லாம் குலைச்சிட்டே இருக்குது. ரோட்டில் ஒரு டாக் போக முடியல, எதுவும் போக முடியல, எல்லாம் குலைச்சிட்டே இருக்குது. வெடி வேறு எங்கேயோ வெடிக்கிறாங்க. ஆனால் இப்போ கருப்பு பப்பி வந்து ட்ரெயினப் ஆகிட்டு வெடி வெடித்தாலும் பயப்படுறதில்ல. கூப்பர் கூப்பர் பையா, சரி சரி சரி. எங்கேயோ நாய் குலைக்கிற சத்தம் கேட்டு இப்படி குலைக்கிறீங்களா நீங்களா? பப்பிமா, கூப்பர் கூப்பர், பைரவி, ஷீரோ ஷீரோ, ஒடியா ஒடியா, ஷீரோ குட்டி, ஷீரோ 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 குட்டி, பைரவி பைரவி, விளையாடுங்க விளையாடுங்க விளையாடுங்க. கூப்பர் வெளில போகணுமா? போகக்கூடாது இப்போ, வெளில போகாத, அப்புறமா போகலாம். இது பாரு கொஞ்சுது பாரு உன்னை. காலையிலேருந்து காணும், வெளில போயிட்ட, இப்போ தான் வர்ற, அதனால கொஞ்சுது பாரு உன்னை. விளையாடு அது கூட. கூப்பர் விளையாடு விளையாடு விளையாடு. பப்பி கூட விளையாடுறா. கூப்பர் பப்பியோட விளையாடுங்க.